TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வாட்ஸ்அப் மெசேஜுகளாக வரும் போட்டோக்களின் உண்மை தன்மையை சோதிக்க உதவும் வகையில் ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் எனும் புதிய வசதி அறிமுகமாக உள்ளது. வாட்ஸ்அப் மூலமாக பரவும் வதந்திகள் தினம் தினம் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. இதனை கட்டுப்படுத்த வாட்ஸ்அப் நிறுவனம் போராடி கொண்டு வருகிறது. இந்த நிலையில் பலரும் தங்களுக்கு வரும் தகவல்கள் உண்மையானதா என்பதை சோதிக்காமல் கண்மூடித்தனமாக எல்லா தகவலையும் பிறருக்கு பகிர்கிறார்கள். இவ்வாறு ஃபார்வர்ட் செய்யப்படும் மெசேஜில் ஃபார்வர்டட் என்ற லேபிள் தற்போது இணைக்கப்பட்டு வருகிறது. வதந்தியை கட்டுப்படுத்தும் மற்றொரு அதிரடி நடவடிக்கையாக வாட்ஸ்அப்பில் ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் எனும் புதிய வசதியை சேர்க்க வாட்ஸ்அப் தற்போது சோதனை செய்து வருகிறது. வாட்ஸ்அப் பீட்டா வெர்ஷனில் இந்த வசதியின் மூலமாக வாட்ஸ்அப்பில் வரும் படங்களை சோதிக்க முடியும். எப்படி இதை செய்வது? ஒரு படத்தை தேர்வு செய்தால் அதற்கான ஆப்ஷன்களில் சர்ச் இமேஜ் என்பது இருக்கும். இதனை தேர்வு செய்தால் கூகுளில் படத்தை அப்லோட் செய்து தேட அனுமதி கேட்கும். அப்பொழுது சர்ச் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். இனி ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் மூலமாக வாட்ஸ்அப்பில் வந்த அந்த படத்தை போல இன்னும் எத்தனை படங்கள் இணையதளங்களில் உள்ளது என்பது தெரியப்படுத்தப்படும். ஏற்கனவே கூகுள் ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் என்ற பெயரில் வழங்கி வரும் வசதியை வாட்ஸ்அப் உடன் இணைக்கப்படுகிறது. ஏதேனும் ஒரு படம் சந்தேகத்துக்குரியதாக இருந்தால் அதன் உண்மை தன்மையை இவ்வாறு நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இதன் மூலம் முன்கூட்டியே அந்த படம் இணையதளத்தில் பகிரப்பட்டுள்ளதா, எப்பொழுது பகிரப்பட்டுள்ளது, எதற்காக பகிரப்பட்டுள்ளது, யார் பதிவேற்றியது என்ற முழு தகவல்களையும் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் வாட்ஸ்அப் மூலமா ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.